ஓம் நமோ நாராயணாய. Welcome back to my channel. Thirumalai திருப்பதியினுடைய இன்றைய அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். திருமலையில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அனந்த நிலையம் அனந்த ஸ்வர்ணமயம் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் ஆஃப் டோனர் ஸ்கீம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி இருந்தாங்க. அந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணின சில வருடங்களிலேயே தவிர்க்க முடியாத சில காரணங்களால் ஸ்டாப் பண்ணியும் வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு அனந்த நிலையம் அனந்த ஸ்வர்ணமயம் ஸ்கீம்னா என்ன அப்படிங்கிற டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கலாம். திருமலையில் மூ மூலவர் வெங்கடேச பெருமாள் இருக்கக்கூடிய கருவறையினுடைய மேற்கூரை பகுதிக்கு பெயர் தான் அனந்த நிலையம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த அனந்த நிலையம் முழுவதும் பொன் தகடுகளால் மூடப்பட்டு இருக்கக்கூடிய பகுதி. இந்த அனந்த நிலையத்தினுடைய வெளிப்பகுதி, அதாவது மூலவர் வெங்கடேச பெருமாள் தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா வெளிப்புற பிரகாரத்தினுடைய சுவர்கள் நிறைய பேர் இந்த சுவர்களை வந்து உன்னிப்பாக கவனித்து பார்த்துருக்க மாட்டோம். உங்களுக்கு டைம் கிடைச்சி நீங்கள் திருமலை போனீங்க அப்படின்னா மூலவர் வெங்கடேச பெருமாள் தரிசனம் முடிச்சுட்டு முதல் பகுதிக்கு வந்தீங்கன்னா அதனுடைய சுவர்களினுடைய வெளிப்புற பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் வந்து இருக்கும். நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோன்னா, சுவாமி தரிசனம் முடிச்சிட்டோம், வெளியில் வந்து விமான சீனிவாச பெருமாளை தரிசனமாக முடிச்சுட்டு நேராக வெளியில் வந்துடுவோம். ஆனால் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த சுவர்களில் இருக்கக்கூடிய அந்த வெளிப்பிரகாரத்தில் உன்னிப்பாக கவனித்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமான கல்வெட்டுகள் வந்து பொறிக்கப்பட்டு இருக்கும். அதில் அதிகமாக இன்னும் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் கல்வெட்டுகள் நிறைய பொறிக்கப்பட்டு இருக்கும். இந்த பகுதிக்கும் இதனுடைய உட்புற பகுதிக்கும் கோல்டு பிளேட் போடுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஸ்கீம் தான் அனந்த நிலையம் அனந்த ஸ்வர்ணமயம் அப்படிங்கிற ட்ரஸ்ட் ஆஃப் டோனர் ஸ்கீம். இந்த பகுதியில் தான் வைகுண்ட ஏகாதசியில் துவார தரிசனம் பார்க்கறதுக்காக பக்தர்கள் உள்ளே போய் வெளியில் வரக்கூடிய பகுதியும் இந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்கீமில் பக்தர்கள் பணமாகவோ அல்லது தங்கமாகவோ டொனேட் வந்து செய்யலாம். அப்படி ஸ்டார்ட் பண்ணின இந்த அனந்த நிலையம் அனந்த ஸ்வர்ணமயம் அப்படிங்கிற ஸ்கீம் டொனேட் பண்ணக்கூடிய பணம் அல்லது தங்கம் இது ரெண்டில் எது டொனேட் பண்ணக்கூடிய பக்தர்களுக்கு தரிசனத்தில் ப்ரியாரிட்டி தந்திருந்தாங்க. அதாவது சுவாமி மூலவரை பக்கத்தில் போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பை அர்ச்சனை அனந்தர சேவாவில் போய் நம்ம மூலவர் வெங்கடேச பெருமாளை ரொம்ப பக்கத்தில் போய் நின்று நம்ம தரிசனம் பார்த்துட்டு வரலாம். இப்போ இந்த ட்ரஸ்ட் ஆஃப் டோனர் ஸ்கீமும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதாவது ஆனந்த நிலையம் ஆனந்த ஸ்வர்ணமயம் அப்படிங்கிற இந்த ஸ்கீமும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பக்தர்கள் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட அர்ச்சர அனந்தர சேவாவும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த ஏன் வந்து இதை ரெண்டையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இப்போ பார்க்கலாம். நம்ம மூலவர் வெங்கடேச பெருமாள் தரிசனம் முடிச்சுட்டு வெளிப்பிரகார சுவரில் கோல்டு பிளேட் பொருத்தணும் அப்படின்னா அந்த சுவரில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள், அதிகமாக கல்வெட்டுகள் தமிழ் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கும். மற்ற லாங்குவேஜிலையும் இருக்குது. தமிழ் கல்வெட்டுகள் எல்லாமே கோல்டு பிளேட்டிங் பொருத்தணும் அப்படின்னா அந்த கல்வெட்டுகள் எல்லாமே மறைஞ்சிரும் அப்படிங்கிற காரணத்தால் அந்த ஸ்கீம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் அந்த ஸ்கீமில் பக் பக்தர்கள் டொனேட் செய்திருந்த அமௌண்ட்டும் தங்கமும் இந்த ஸ்கீமில் அப்படியே தான் இருக்குது. அட் ப்ரெசண்ட் டிடிடி, அதாவது திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய ட்ரஸ்ட் ஆஃப் போர்டு போர்டும் போர்டு மெம்பர்ஸும் இந்த ஸ்கீமில் இருக்கக்கூடிய கோல்டையும் பேமெண்ட்டையும் என்ன செய்வது அப்படின்னு யோசித்து அதில் டொனேட் செய்திருந்த பக்தர்களுக்கு ஒரு ப்ரியாரிட்டி கொடுத்து அவர்களுக்காக தற்போது ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஸ்கீம் தான் விஐபி பிரேக் ஜென்ரல் தரிசனம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு ப்ரியாரிட்டியும் கொடுத்து இந்த தரிசனத்தில் இந்த தரிசனத்தை அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி இருக்காங்க. அதாவது ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு கூட சொல்லலாம். அர்ச்சர அனந்தர சேவாவுக்கு ஆல்டர்னேட்டிவாக அதில் டொனேட் பண்ணியிருந்த, அதாவது தங்கமாகவோ வெள்ளி தங்கமாகவோ பணமாகவோ டொனேட் செய்திருந்த பக்தர்களுக்கு விஐபி பிரேக் ஜென்ரல் தரிசனம் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதை அந்த பக்தர்களுக்கு ப்ரொவைட் பண்ணி இருக்காங்க. அனந்த நிலையம் அனந்த ஸ்வர்ணமயம் அப்படிங்கிற இந்த ஸ்கீமில் டொனேட் செய்திருந்த டோனர்ஸ் டோனர்ஸ்க்கு சில ஃபெசிலிட்டிஸும் ஏற்பாடு பண்ணி இருக்காங்க. அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த ஸ்கீமில் டொனேட் பண்ணியிருந்த பக்தர்களுக்கு ஒரு வருடத்தில் மூணு முறை, அதாவது மூணு நாட்கள் விஐபி பிரேக் ஜென்ரல் தரிசனத்துக்கு அலோ பண்ண போகிறதாகவும், அதில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் ஐந்து பேர்கள் மட்டும் இருக்க வேண்டும், அதாவது அதிகபட்சமாக ஐந்து உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டிஸை கொண்டு வந்திருக்காங்க. வருடத்தில் மூன்று நாட்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அக்கமடேஷனில் மூன்று நாட்கள் அங்கே பக்தர்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். வருடத்தில் ஒரு முறை இருபது சிறிய லட்டுகள் பிரசாதமாக அந்த டோனர்ஸ்க்கு வழங்கப்படும் அப்படின்னு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அனௌன்ஸ் பண்ணி இருக்காங்க. டோனர்ஸ் தரிசனத்தின் போது ஆண்டுக்கு ஒரு முறை இந்த ஸ்கீம் டோனர்ஸ்க்கு உத்தரியம் மற்றும் ரவிக்கை வந்து கிஃப்டட் பண்ணப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. டோனர்ஸ் முதல் தரிசனத்தின் போது, அதாவது இந்த ஸ்கீமில் டொனேட் பண்ணின பணமாகவோ கோல்டாகவோ டொனேட் பண்ணியிருந்த அந்த பக்தர்களுக்கு ஐந்து கிராம் தங்க டாலரும் கோல்டு டாலரும் ஐம்பது கிராம் வெள்ளி டாலரும் கிஃப்டாக வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி நியூஸையும் அவங்க சொல்லியிருக்காங்க. வருடத்துக்கு ஒரு முறை, அதாவது once year once a year பத்து மகா பிரசாதம் பேக்கெட்டுகள் அந்த பக்தர்களுக்கு அளிக்கப்படும் அப்படிங்கிற நியூஸும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் டொனேட் பண்ணியிருந்த பக்தர்கள் இந்த பாஸ்புக், இந்த ஸ்கீமில் வந்து இவங்க இவ்வளோ டொனேட் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேமெண்ட் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு பாஸ்புக் கொடுத்துருக்காங்க. அந்த பாஸ்புக் வந்து பெற்றுக்கொண்ட பக்தர்கள், அதாவது பெற்றுக்கொண்ட நாளிலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு இந்த டோனர்ஸ் பாஸ்போர்ட் வந்து செல்லும், அதாவது பாஸ்புக் வந்து செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருச்சானூர் பத்மாவதி தாயார் பிரம்மோற்சவத்தின் போது காலை மாலை என இரண்டு வேளைகள்லையும் தாயாருடன் கூடிய வாகனத்தை தோள்களில் சுமந்து வந்த ஸ்ரீரங்கம் வைஷ்ணவர்கள் கடந்த முப்பத்தி ரெண்டு வருடமாக இந்த சேவையை செய்கிறாங்க. அவங்க சேவைகளை பாராட்டி திருமலை திருப்பதி தேவஸ்தானம் பத்து கிராம் ஸ்ரீவாரி வெள்ளி நாணயம் சுவாமி பிரசாதமாக அவர்களுக்கு அளிக்கப்பட்டது அப்படிங்கிற திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய இன்றைய ப்ரெஸ் ரிலீஸில் நமக்கு தந்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.